அனைவருக்கும் வணக்கம். மாசி மாத வளர்பிறை பஞ்சமி என்றைக்கு வருகின்றது. நல்ல ஒரு வேலை கிடைப்பதற்காக வராகினை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். வளர்பிறை பஞ்சமி என்னைக்கு அப்படின்னா நமக்கு வருகின்ற செவ்வாய்க்கிழமை அன்று, அதாவது மார்ச் மாதம் நான்காம் தேதி வருகின்றது. இந்த நாள் வருகின்ற செவ்வாய், இந்த நாள் என்று நல்ல ஒரு வேலை கிடைப்பதற்காக எப்படி வராகினை வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆல்ரெடி ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். அதில் வந்து சொந்த வீடு வேண்டும் நினைப்பவர்கள் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்கான பதிவுகள் கொடுத்துருக்கிறேன். அது சேனலில் இருக்கும், என்கிறவங்க பார்த்துக்கோங்க. இது இந்த பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வேலை கிடைப்பதற்காக நம்ம செவ்வாய்க்கிழமை பொதுவாக பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இடம் வாங்குவதற்காக நம்ம வழிபாடு செய்வது நல்ல ஒரு விசேஷமான பலன் கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கடன் கடன் பிரச்சனை இருக்கின்றது அப்படின்னா செவ்வாய்க்கிழமை என்று வழிபாடு செய்வது கடன் தொல்லை முற்றிலுமாக நீங்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வேலை கிடைப்பதற்காக வேலை கிடைக்க எந்த தீபம் நம்ம ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறத அந்த பதிவில் பார்க்கலாம். நமக்கு செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா முழுவதுமே பஞ்சமி திதி இருப்பதனால் நீங்கள் காலையிலும் வழிபாடு செய்யலாம், மாலை நேரம் வழிபாடு செய்யலாம். மாலை நேரம் மாலை ஆறு மணிலேருந்து இரவு ஒன்பது மணிக்குள்ளே நீங்கள் வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. இப்போ நீங்கள் செவ்வாய் ஹோரையில் வழிபாடு செய்யணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே நமக்கு செவ்வாய் ஹோரை நேரம், அந்த நேரத்தில் நம்ம வழிபாடு செய்யலாம். நமக்கு எந்த நேரம் தோத்துப்படுதோ அந்த நேரம் வழிபாடு செய்துக்கோங்க. மாலை ஆறு மணிக்கும் வழிபாடு செய்யலாம். செவ்வாய் ஹோரையை கணக்கு வைக்கிறீங்க அப்படின்னா இரவு எட்டு டு ஒன்பது, இந்த இரண்டு நேரத்தில் எந்த நேரம் முடியுதோ அந்த நேரம் வழிபாடு செய்துக்கோங்க. ஏற்ற வேண்டிய தீபம் என்ன அப்படின்னா துவரம் பருப்பு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு துவரம் பருப்பை எடுத்துக்கோங்க. varahi அம்மன் படத்திற்கு வந்து செவ்வரளி பூக்கள், சிவப்பு நிற பூக்களால் நீங்கள் அலங்காரம் செய்யணும். அது செம்பருத்தி கூட நீங்கள் வைத்தா கூட போதும். சிவப்பு நிறம் வந்து செவ்வாய்க்கிழமை நமக்கு வந்து varahi அன்னைக்கு வந்து பஞ்சமி அமைந்திருக்கின்றது அப்படின்னு நீங்கள் சிவப்பு நிற பூக்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து நீங்கள் வைப்பது ரொம்ப நல்லது. சிவப்பு நிற பூக்கள் வந்து செவ்வரளி இருக்கின்றது, செம்பருத்தி இருக்கின்றது, சிவப்பு நிற பன்னீர் ரோஜா இருக்கின்றது. இதில் ஏதாவது ஒரு பூக்கள் நீங்கள் வைத்து ப்ளஸ் நீங்கள் வந்து மல்லிகைப்பூ, சாமந்தி பூ இந்த மாதிரி பூக்களும் நீங்கள் வைக்கலாம். அடுத்து நம்ம varahi அன்னைக்கு வந்து தீபம் ஏற்றுவது. ஒரு தாம்பூலத்தட்டில் வந்து துவரம்பருப்பு ஒரு கைப்பிடி அளவு துவரம்பருப்பு வந்து நல்லா பரப்பிட்டு அதில் ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் அதற்கப்புறம் துவரம்பருப்பை சுற்றி பார்த்தீங்கன்னா சிவப்பு நிற பூக்களெல்லாம் வந்து டெக்கரேஷன் பண்ணிக்கோங்க. அதாவது துவ துவரம்பருப்பு மேலே நீங்கள் அந்த சிவப்பு நிற பூக்கள் வந்து செவ்வரளியோ அல்லது செம்பருத்தியோட இதழ், அந்த ஒவ்வொரு இதழ் இருக்குது பார்த்தீங்களா, அதை கூட நீங்கள் சுற்றி போடலாம். அதாவது துவரம்பருப்புக்கு மேலேயும் போட்டுட்டு நீங்கள் நடுவில் வந்து ஒரு அகல் விளக்கும் வைக்கலாம், ஐந்து அகல் விளக்கும் வைக்கலாம். ஐந்து அகல் விளக்கு வைக்கிறீங்க அப்படின்னா வட்டமாக வச்சுக்கோங்க. வைத்துட்டு நீங்கள் வந்து நல்லெண்ணெய் விட்டு பஞ்சுத்திரி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி வைத்துக்கொள்ளலாம். நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் முடிந்தால் வச்சுடுங்க.
செவ்வாழை வாழைப்பழம், மாதுளம் பழம் நைவேத்தியம் வைப்பது ரொம்ப நல்லது. மாதுளம் பழம் வந்து அந்த முத்துக்கள் எடுத்து அதில் தேன் கலந்து சுவாமிக்கு நைவேத்தியம் வைப்பது ரொம்ப நல்லது. நமக்கு நல்ல ஒரு வேலை சீக்கிரமாக கிடைக்கும். உங்களுடைய பிரார்த்தனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வேலை கிடைப்பதற்காக நீங்கள் வந்து ஒரு பிரியாணி இலை இருந்தது உங்கள் கையில் இருந்தது அப்படின்னா அந்த பிரியாணி இலையில் மஞ்சளால் நீங்கள் நல்ல வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறத எழுதிக்கோங்க. அல்லது வெற்றிலையில் கூட எழுதிக்கலாம். நல்ல வேலை கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறத எழுதிட்டு varahi அம்மன் பார்த்துக்கிட்டா வச்சுருங்க. மஞ்சளால் எழுதுங்க, அல்லது சந்தனத்தால் கூட எழுதலாம், ரொம்ப நல்லதான். மஞ்சளால் எழுதுவது ரொம்ப நல்லது. varahi அன்னைக்கு மஞ்சள் தான் உகந்தது. மஞ்சள் வைத்து நீங்கள் எழுதி varahi அம்மன் பாத்துல சமர்ப்பணம் பண்ணிடுங்க. அந்த வெற்றிலை வந்து காய்ந்த பிறகு கால்படாத இடத்துலையோ அல்லது நம்ம வீட்டில் இருக்க செடிக்கட்டிலையோ நீங்கள் போற்றலாம். இப்போ வெற்றிலையில் எழுதாமல் பிரியாணி இலையில எழுதிருக்கிறீங்க அப்படின்னா அது அப்படியே இருக்கட்டும், பூஜையில இருக்கட்டும், நல்ல வேலை கிடைப்ப கிடைக்கும் வரை இருக்கட்டும். அதற்கப்புறம் கிடைத்த பிறகு வந்து அதை எடுத்து நீங்கள் ஓடும் தண்ணீர்லையோ அல்லது கால்படாத இடத்துலையோ நீங்கள் போற்றலாம். அல்லது பூஜை அறை குப்பையில் ஒன்று கூட சேர்த்து நீங்கள் போற்றலாம். இந்த மாதிரி செய்து பாருங்கள், உங்களுக்கு நிச்சயமாக நல்ல வேலை கிடைக்கும். துவரம் பருப்பை வைத்து வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு கட்டாயமாக நல்ல வேலை கிடைக்கும், அரசாங்க வேலையும் கிடைக்கும். மற்றும் உங்களுக்கு வந்து நல்ல சம்பளத்திலே நல்ல அதிகாரம் உள்ள வேலையில் நல்ல சம்பள உயர்வுடன் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதாவது அதிகாரம் அப்படிங்கிறது ஒரு மேனேஜர் போஸ்டிங், இந்த மாதிரி பெரிய பெரிய போஸ்டிங்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா. அந்த போஸ்டிங்க்காக நீங்கள் வந்து வழிபாடு இந்த வழிபாடு செய்யும்போது அந்த போஸ்டிங்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நீங்கள் வந்து ஓரளவு ப்ரொமோஷனில் தான் நீங்கள் இருக்கிறீங்க, இதற்கு நான் கொஞ்சம் உயர்வாக நான் போகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா. அந்த மாதிரி இருக்கிறதுக்கும் இந்த வழிபாடு செய்யலாம். இப்போ நீங்கள் வெறும் ஸ்டாஃபாக மட்டும் இருக்கிறீங்க, அந்த ஸ்டாஃப்லேருந்து அடுத்தடுத்த பொசிஷன் போகும் பார்த்தீங்களா. அந்த பொசிஷனுக்காக நீங்கள் வழிபாடு செய்யும்போது நிச்சயமாக உங்களால் வந்து ஒரு நல்ல ஒரு போஸ்டிங்கை உங்களால் உட்கார முடியும். நல்ல சம்பள உயர்வுடன் ப்ளஸ் உட்கார முடியும். நிச்சயமாக வந்து நல்ல ஒரு மாற்றங்கள் கொடுக்கும் இந்த துவரம்பருப்பு வழிபாடு. varahi அன்னைக்கு மிகவும் உகந்த நாள் வளர்பிறை பஞ்சமி. இந்த நாளன்று உங்கள் வாழ்க்கையில் வந்து மென்மேலும் உயர்வதற்காக ஒரு பொருளாதார முன்னேற்றமோ அல்லது நல்ல ஒரு வேலையில் உயர்வதற்காக நீங்கள் வழிபாடு செய்யும்போது நூறு சதவீதம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். varahi அன்னைக்கு பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நம்ம நம்பிக்கையுடன் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா தாய் வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு உதவி செஞ்சு நம்ம என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அந்த வேண்டுதல் வந்து நிறைவேற்றி வச்சிடுவாங்க. உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருந்தாலும் சரி, செவ்வாய்க்கிழமை அன்று சொந்த வீடு வாங்குவதற்கு வாங்குவதற்கு ஒரு இடம் வாங்குவதற்கோ அல்லது ஒரு கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டா கூட இந்த நாள் இன்று வழிபாடு செய்யுங்க. நல்லபடியாக உங்களுக்கு வந்து சீக்கிரமாக கார் யோகம் அமையும். அதே போல் பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை, நகை வந்து அடமானத்தில் இருந்தாலும் சரி, நீங்கள் varahi அன்னைக்கு வந்து ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்யும்போது சீக்கிரமாக உங்கள் கைக்கு வந்து நகை வந்து சேரும். இந்த மாதிரி லோன் இருக்கின்றது அப்படின்னாலும் சரி, உங்களுடைய பிரச்சனை என்ன பிரச்சனை இருக்கின்றதோ பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு அனைத்துக்குமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வளர்பிறை பஞ்சமி என்று வழிபாடு செய்யும்போதும் சரி, தேய்பிறை பஞ்சமி தினத்தன்று வழிபாடு செய்யும்போது செய்யும்போதும் சரி, உங்களுக்கு நல்ல மாற்றங்களும் உங்களுக்கு இருக்கும். படிப்படியாக உங்களுடைய பிரச்சனை எல்லாமே குறையும், உங்களுக்கு முன்னேற்றம் அதிகரிக்கும், உங்களுடைய பொருளாதார முன்னேற்றம் அதிகரிக்கும், சம்பளம் அதிகரிக்கும், பண வசதி அதிகரிக்கும், ஒரு வளமான வாழ்க்கை நிச்சயமாக கிடைக்கும்.
உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை மனதார varahi அன்னிட்ட பிரார்த்தனை பண்ணுறீங்க அப்படின்னா அது சீக்கிரமாக உங்கள் கைக்கு வந்து சேரும். இப்போ சிலை வைத்திருக்கிறீங்க அப்படின்னா அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யுங்க. படம் வைத்திருக்கீங்கன்னா படத்திற்கு முன்னாடி தீபத்தை ஏற்றுவீங்க. இப்போ படம் இல்லை, இந்த இந்த வழிபாடு செய்யலாமான்னா தாராளமாக வழிபாடு செய்யலாம். varahi அம்மனை எழுந்தருள செய்து அந்த விளக்கு அந்த ஜோதி ரூபத்துல நீங்கள் வந்து அன்னையை வந்து எழுந்தருள செய்யலாம். varahi அம்மனை எழுந்து எனக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க, எழுந்து என்னுடைய வேண்டுதலை வந்து ஏற்றுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு பாசிட்டிவான வேர்ட்ஸ் போட்டு சொல்லுவோம் பார்த்தீங்களா, என்னுடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கோங்க அந்த மாதிரி நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதே போல் வந்து உங்களுக்கு என்ன தோணுதோ அதை ஒரு பாசிட்டிவான நீங்கள் வேர்ட்ஸாக சொல்லி varahi அன்னை எழுந்தருள செய்து நீங்கள் வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக அன்னை எழுந்தருள செய்து உங்களுடைய வழிபாடை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு வேண்டியது வேண்டிய வரங்களை அப்படியே கொடுப்பாங்க. பிரச்சனைகள் இருந்தாலும் வழிபாடு செய்யுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பணம் பிரச்சனை எந்த அளவுக்கு மோசமானதோ அதே போல் பார்த்தீங்கன்னா உறவுக்குள்ளே ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அது நிறைய மனக்கசப்புகளை கொடுக்கும். அதுவும் தேவையில்லாத வீண் வீண் பிரச்சனை. அந்த பிரச்சனையால் நமக்கு நிறைய மன சங்கடங்கள் உருவாகும். அந்த பிரச்சனையும் உங்களுக்கு தீர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக varahi அன்னிட்ட நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்க. அதாவது அன்னையிடம் வந்து நீங்கள் முறையிட்டு கேட்டீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு அந்த பிரச்சனையெல்லாம் முற்றிலுமாக தீரும். அன்னை தீர்த்து வைப்பாங்க. விரதம் இருக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை அன்று காலையிலே நீங்கள் varahi அன்னைக்கு ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து விரதம் இருக்க தொடங்கிட்டு மாலை நேரம் பூஜை செய்துட்டு நீங்கள் விரதத்தை வந்து நிறைவு செய்து கொள்ளலாம். உங்களால் எப்படி எளிமையாக வழிபாடு செய்ய முடியுதோ அப்படி வழிபாடு செய்து கொள்ளலாம். இப்போ காலை மாலை ரெண்டு வேளையும் விளக்கேற்றலாமான்னா ஏற்றி வைத்துக் கொள்ளலாம். இல்லை நான் காலை மட்டும் தான் நான் வழிபாடு செய்ய போகிறேன்னா காலை மட்டும் நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். உங்களுக்கு எந்த நேரம் வந்து முடியுதோ அந்த நேரம் வந்து ஒரு ஒரு இருபது நிமிடமாவது பூஜை அறையில் உட்காந்து உங்களுடைய கோரிக்கைகளை சொல்லி நீங்கள் மனம் முருகி பிரார்த்தனை பண்ணும்போது உங்களுடைய பிரார்த்தனைக்கு அந்தளவுக்கு சக்தி உண்டு. நிச்சயமாக அது எல்லாமே நிறைவேறும். நம்பிக்கையோட நம்மளுடைய பிரார்த்தனை நமக்கு நிறைவேறும். varahi அன்னை நமக்கு எல்லாமே சரி செய்து கொடுப்பாங்க அப்படின்னு நீங்கள் நம்பினீங்கன்னா கட்டாயமாக எல்லாமே சரியாகும். நம்ம நினைக்கிறதான் கட்டாயமாக நடக்கும். varahi அன்னையை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அன்னைன்ட்டு நம்ம என்னென்ன வேண்டிக்கிறோமோ அதுதான் நடக்கும். நம்மளுடைய மனசில் எப்படி பாசிட்டிவாக இருக்கோ அதுபடி தான் நமக்கு நடக்கும். அதனால் உங்களுக்கு எல்லாமே நல்லதே நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் வழிபாடு செய்யுங்க. அன்னையோட அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கும். துவரம்பருப்பு தீபம் ஏற்றிட்டு அந்த துவரம்பருப்பை நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா பறவைகளுக்கு நீங்கள் தானமாக போற்றணும். நீங்கள் மறுநாள் காலையில் புதன்கிழமை கூட, இது செவ்வாய்க்கிழமை மாலை நேரம் நீங்கள் வந்து விளக்கேற்றி வைப்பீங்க அப்படின்னா புதன்கிழமை காலையில் நீங்கள் வந்து பறவைகளுக்கு தானமாக போற்றுங்க. ரொம்ப நல்லது. நமக்கு புண்ணியங்கள் கிடைக்கும், நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீரும், நல்ல ஒரு வேலை கிடைக்கும், கடன் பிரச்சனை எல்லாமே தீரும். நம்ம என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அது நிச்சயமாக நடக்குங்க. நம்பிக்கையுடன் இருங்க. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.